ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். ஸோ லாஸ்ட் எபிசோடோடைய கண்டினியூட்டி அப்படியே கண்டினியூ ஆகலைனாலும் அதே டே வந்து கண்டினியூ ஆச்சு. Because எல்லாரும் உட்காந்து நைட்டில் பேசுகிற மாதிரி ஒரு குட்டி டிஸ்கஷன் வச்சிருக்காங்க. இந்த மணியை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் அங்கே வந்து ரைஸ் ஆகுது. பட் அதுக்கு முன்னாடி இது எல்லாத்துக்கும் ரீசன் விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அவரையே மீறி அங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உடனே வேற சாரி வேற கேட்குறாரு. இதுக்கெல்லாம் காரணம் விஜய் தானே அப்படின்னு சொன்னதுக்கு சொல்லிட்டு சாரி சாரி எத்த தெரியாம சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. சொன்னாலும் சொல்லலனாலும் அது உண்மைதானே. அதையும் தாண்டி அவன் அவன் வந்து எவ்வளோலாம் பெருசா நமக்கு வந்து பண்ணியிருக்காரு, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சாரதாமா அதையும் சுட்டி சுட்டி காமிச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் எப்படியாவது கடன் வாங்கியாவது இந்த நர்மதா ஆப்ரேஷனுக்கு வாங்கின காசை வந்து கொடுத்துடணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளுடைய ப்ரெடிக்ஷன் லிஸ்ட்ல இருந்த ஒரு விஷயம் சாரதாமா இந்த காசை வந்து கொடுத்துடணும், because self respect ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்ற ஒரு கேரக்டர்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் அவங்களுமே சொல்லியிருந்தாங்க, இந்த பணத்தை கொடுத்துடணும்னு. பட் குமரனுமே அதே டிசிஷன் தான் சொல்றாரு, ஆமா நம்ம இந்த பணத்தை எப்படியாவது கொடுத்துடலான்னு. பட் காவேரி வந்து அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நமக்கு தெரியும். Because அதை கொடுக்க போனா அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி அதை புரிஞ்சு அவங்க அப்படியே டைவர்ட் பண்ணிட்டாங்க. நான் தான் கான்ட்ராக்ட்க்கு ஒன் இயர் அவர் கூட இருந்துட்டேன்ல, ஸோ அதுக்கும் அதுக்கும் சரியா போச்சு. ஸோ பணத்தை வந்து கொடுக்க தேவையில்லை, நம்ம வேற ஏதாவது பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணலான்ற மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க. என்ன நிறைய விஷயங்கள் சொல்லி வந்துட்டு ஃபேமிலி மெம்பர்ஸை காம்ப்ரமைஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அதை கான்ட்ராக்டுக்காக தான் நீங்கள் நிறைய பேசி பண்ணி விட்டுட்டீங்கல்ல அந்த இடத்துலயே அப்படின்னு சொல்லி, அதாவது அவர் எவ்வளோ இன்சல்ட் பண்ணாங்க இல்லையா, ஸோ அதையுமே வந்து அங்கே சுட்டி காமிச்சாங்க அவங்களுக்கு. இதுல இருந்து காவேரிக்கு பற்றி நமக்கு இன்னும் கிளியராக நமக்கு வந்து ஆன்சர் கிடைக்குது. ஈவன் எல்லாரும் அன்னைக்கு கோவப்பட்டாங்க. பட் காவேரிக்குள்ள விஜய்க்குன்னு சொல்லிட்டு செப்பரேட் ஸ்பேஸ் இருக்கு. இன்னும் மேலும் மேலும் அவரை ஹர்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுல அவங்க கிளியரா இருக்காங்க. ஸோ மணியை வச்சு அவங்க வேற ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ண போறாங்க. ஏன்னா அது மட்டும் இல்லாம நம்ம சாரதாம்மா கண்ணுக்கு இப்போ குமரனை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தியாக செம்மல் அந்த அளவுக்கு ஃபீலிங்ஸ்ல ஒரு நல்ல இடத்துல வச்சிருக்காங்க. அண்ட் குமரன் வந்து இந்த இந்த வீட்டை நான் தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஸோ பணம் என்னாலதான் தொலைஞ்சிச்சு, அதனாலதான் இந்த ஒரு சுச்சுவேஷன் சொல்லும் போதுமே சாரதாம்மா வந்து அவர் வந்து தட்டி கொடுக்குற மாதிரி தான் பேசுறாங்க. அப்படின்னா நீங்க நினைக்காதீங்க தம்பி, வீட்டையே பாத்துக்கிறீங்க, அப்புறம் என்ன வேணும், இனிமே அந்த மாதிரிலாம் பேசாதீங்கன்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு குட்டி டிஸ்கஷன் போச்சு. அதுக்கப்புறம் நேத்து நம்ம எடிட்டர் போட்ட அந்த போஸ்ட், எஸ் ரெண்டு பேருக்குள்ள ஒரு குட்டி conversation, Kumaran and Ganga separate room, ஒரு ப்ரைவசின்றது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றத எனக்கு வந்து காமிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குள்ள இருந்த கான்வர்சேஷனே நம்ம காவேரியை பத்தி, காவேரியோட லைஃப்க்கு நம்ம ரெண்டு பேருமே சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஈவன் குமரன் பேசுறதுல இருந்து கூட கன்ஃபார்மா ஃபியூச்சர்ல காவேரிக்கு சப்போர்ட்டா, ஐ மீன் விஜய்க்கு சப்போர்ட்டா இருப்பாரோ அப்படின்னு வந்து இன்னைக்கு தோணுச்சு. ஈவன் கங்காவுமே பாத்தீங்கன்னா அம்மா வந்து ஒரு குழப்பத்திலே தான் இருந்துட்டு இருக்காங்க. ஈவன் காவேரிக்கு இந்த மெயினான குழப்பம் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வெண்ணிலா ஒரு ஒரே ஒரு விஷயம் தான். ஸோ அதில் கிளியர் ஆனாலே அவளுமே வந்து ஸ்ட்ராங் ஆயிடுவா. இப்போதைக்கு அவ வந்து குழப்பத்துல இருக்கா, அதனாலதான் இப்படி ஒரு டிசிஷன்ல அம்மா கூட சத்தியம் பண்ணி கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே சாரி கங்கா கங்கா வந்து காவேரியை பத்தி கண்டிப்பா விஜயை விட்டே கொடுக்க மாட்டா, விஜயை மறந்துட்டு வாழ மாட்டான்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கா வந்து குமரன் கிட்ட சொல்றாங்க. இன்னொரு சைடு நம்ம விஜய் அண்ட் நம்ம தாத்தா பாட்டி வீடு, அது அவங்களை காமிச்ச உடனே ஒரு மாதிரி ஒரு ஹாப்பி ஃபீல் தான் மண்டே அதுவுமா. ஈவன் விஜய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேக்கை மாட்டிட்டு அப்படியே ஸ்டைலா வராரு. வந்து அப்படியே ஈடாயிடுச்சு. ஓகே இப்பயே கிளம்பிட்டாரா நைட்டோட நைட்டா அப்படின்னு ஃபீல் ஆச்சு. இதே ஊர்ல தானே இருக்காங்க, ஏன் நைட்டே கிளம்புறாரு அப்படின்னு ஒரு ஃபீலும் இருந்துச்சு. பட் பாத்தீங்கன்னா அந்த பேக் வந்து எடுத்துக்கிட்டு ஒரு ஒரே ஒரு பேக் தான் எடுத்துட்டு தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து எங்க போற அப்படின்னு கேட்டது நிம்மதியை தேடி ஒரு பயணம் அப்படின்னு சொல்லி ஹாப்பியா அவங்களை வந்து கன்வின்ஸ் பண்றாங்க. ஈவன் ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு அவர் வந்து கிளம்புறதுக்கு பாக்குறாரு. பட் ராகினி செம்மையா வந்து கேம் பிளே பண்றாங்க ஆஸ் அ வெள்ளியா. வெண்ணிலாவை அழகா போய் ட்ரிகர் பண்ணி கூட்டு வந்து விஜய் எங்க போறாரு போக விடாத அப்படின்னு சொல்லி ஈவன் விஜய் கிட்ட போயிட்டு அவங்க பேச வைக்கிறாங்க. பட் விஜய் போகாத விஜய் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து வெண்ணிலா நல்லா தான் பேசுறாங்க, இன்னும் ஆனா வந்து கியூர் ஆகாத மாதிரி தான் நமக்கு வந்து காட்டிட்டு இருக்காங்க. எனிவேஸ் கூடிய சீக்கிரம் கியூர் ஆகிடுவாங்க நம்பலாம். அண்ட் ராகினி அங்கிருந்து சைட்ல கேமரா வச்சு வீடியோ எடுத்து அதை வந்து காவேரிக்கும் அனுப்பிடுறாங்க. பட் சார் போயிட்டு என்ன கன்வின்ஸ் பண்ணாருன்னு தெரியல, எல்லாரும் எதிரும் கன்வின்ஸ் பண்ணாம உள்ள போயிட்டு ரூமை மூடிக்கிட்டாரு. இதையும் வீடியோ எடுத்துட்டாங்க. எடுத்து காவேரிக்கும் அனுப்பியாச்சு. காவேரியும் வந்து தூங்க தூங்குறதுக்கு போகும்போது கரெக்டா அந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அம்மா பாத்திரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அழகா புடுங்கி அம்மா வந்து அந்த வீடியோவை பார்த்துட்டாங்க. இப்ப புரிஞ்சிச்சா உனக்கு இவரை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் விஜய வந்து ரொம்ப தப்பா பேசுறாங்க. அன்னைக்கு நம்ம எதிரில் வந்து வெண்ணிலாவை தள்ளி விட்டா இப்ப வந்து பாத்தியா எவ்வளோ அமைதியா ரூம்குள்ள கூட்டிட்டு போறாரு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் விஜயா கேரக்டரை பத்தி தப்பா பேசுறாங்க. பட் காவேரி அப்பயுமே அவங்க அம்மாவோடைய வாயை தான் அடைக்க பாக்குறாங்க. அதான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டல அப்படின்னு சொல்லி அந்த சத்தியம் மட்டும் நான் நீ முழு மனசோடவா பண்ண அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. காவேரி ஒன் செகண்ட் வந்து ஃபீல் பண்றாங்க. ஸோ ராகினி இங்க செம்ம ஸ்மார்ட்டா மூவ் பண்றாங்க. பட் அந்த லாஸ்ட் ஒரு டென் செகண்ட் நாளையோடைய ப்ரிவியூ, நாளைக்கு எபிசோட்லயே விஜயோடைய செம்மையான ஒரு என்ட்ரி இருக்கு. எஸ், நாளைக்கு ப்ரிவியூல பாத்தீங்கன்னா தெரியும். அது வந்து காவேரி பாத்தீங்கன்னா அதே கிரீன் கலர் காஸ்டியூம் வந்தாச்சு. மொட்டை மாடியில நின்னுக்கிட்டு ராகினிக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறாங்க போல. இனி வீடியோ மட்டும் அனுப்பு, நேர்லயே வந்து மூஞ்சிலே குத்துறா அப்படின்னு வந்து ராகினிக்கு வாய்ஸ் மெசேஜ் போடும் போதே கரெக்டா வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. வாயில அந்த ரோஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு வேற லெவல். லாஸ்ட் எபிசோட்ல எப்படி அந்த லாஸ்ட் ஃபியூ மினிட்ஸ் வந்து ஒர்த்தா இருந்துச்சோ அந்த மாதிரி லாஸ்ட் அந்த ப்ரிவியூ வந்து செம்ம ஒர்த்து. ஸோ நாளைக்கே இருக்கு நமக்கு. அவர் எப்படி என்ட்ரி கொடுக்குறாரு, எப்படி வந்து ஸ்டே பண்றாரு அண்ட் யார்கிட்ட பேசி எப்படி அங்க எல்லாமே வந்து பெர்மிஷன் வாங்கினாரு அப்படின்ற விஷயத்துல நமக்கு நாளைக்கு காட்டுவாங்க போல. பட் ராகினிக்கு தெரியாது விஜய் எங்க போயிருக்காரு அப்படின்றது முக்கியமான பாயிண்ட். ஸோ ராகினியோடைய அந்த வீடியோ எடுத்து அனுப்பின ப்ரூஃப்மே வந்து இப்போதைக்கு காவேரியோட மொபைல்ல இருக்கு. ஸோ இதெல்லாம் இன் ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும். ஸோ ஓவராலா இன்னைக்கு episode okay. Also Kumaran Ganga அவங்களுடைய ட்ராக்லையுமே வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ரொமான்ஸ் வந்து அந்த பேருக்குமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.